கடையடைப்பு போராட்டம் கடைந்தெடுத்த கயவர்கள் விடுத்த அழைப்பு. அதை தமிழ் மக்கள் ஏற்றுக்கொள்ளக்கூடாது. தொழிலாளர்கள் வேலைக்கு போவதை வயிற்றில் அடிக்க வடக்கை வாழக்கூடாதென்ற கூட்டம் திட்டம் போட்டு செயற்படுகிறது. நாளாந்த கூலிகளை நடுரோட்டில் விடப்போகிறதா இந்த வயிற்றை வயிற்றில் அடித்து இந்த கயவர் கூட்டம். முல்லைத்தீவில் நடந்தது கஞ்சா குடித்தவர் குளத்துக்கள் விழுந்து இறந்து போனார். படை படை வீரர்களும் கஞ்சா குடிப்பவர்களும் நிகழ்ந்த நிகழ்வே ஒழிய அது அதற்கும் தமிழ் தேசியத்துக்கும் எந்த விதமான தொடர்பும் இல்லை. அங்கே கஞ்சா வியாபாரம் நடந்திருக்குன்னு தெரிய வந்திருக்கிறது. அங்கே கஞ்சா குடித்தவர் தான் குளத்தில் விழுந்திருக்கிறார் என்று மருத்துவ அறிக்கை உறுதி செய்திருக்கிறது. அதை தமிழ் தேசியத்தோடு எப்படி இணைக்க முடியும்? திரும்ப பொருளாதாரத்தை மீள கட்டி எழுப்ப முயற்சிக்கின்ற வேளையிலே நாளாந்த கூலிகள் மிகவும் சிரமப்படுற தொல்லப்படுற சூழலில் அவர்களை வேலைக்கு போக வேண்டாம் என்று சொல்வது, பேருந்துகளை நிறுத்துவது, தொடர் வண்டிகளை நிறுத்துவது, கடைகளை அடைக்க சொல்வது கொடுமையான அழைப்பு. அப்படியா கயவர்கள் தான் அந்த அத்தகைய அழைப்பை, இந்த கொடுமையான அழைப்பை விடுவார்கள்.